மகாநதி சகோதரிகளின் கதை ஜனவரி 23 முதல் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 10 மணிக்கு உங்கள் விஜயில்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞான முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 3ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023 தை மாதம் 20ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்துல காலை 7:32 வரைக்கும் தான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் காலையில 7:32 வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம். அதற்கப்புறமேல் புனர்பூச நட்சத்திரத்துல சந்திரன் தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சிடுறார். அப்போ அனுஷம் கேட்டை அப்படிங்கிற நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நம்ம Sakthi Vikatan நேயர்கள் யாராவது அனுஷம் கேட்டை அப்படிங்கிற நட்சத்திரத்துல இருந்தீங்க அப்படின்னா, இந்த சூரியன் வலிக்கு சேத்தில் விழுந்தது சாமி, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது சாமி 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 அப்படின்னு சூரியன் சேற்றில் வழுக்கி விழலாமா? அப்போ மான அவமானங்கள், நம்ம ஏளனைப்படுத்தக்கூடிய விஷயங்கள், நம் கௌரவத்தை குறைத்து சொல்லக்கூடிய விஷயங்கள், நம் திறமையை பணத்தை கொண்டு பேசும்போது வரக்கூடிய கோபங்கள் கண்டிப்பா இன்னைக்கு அனுஷத்துக்கும் கேட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்காக இருக்கும் அப்படிங்கிறத ஜோதிட அடிப்படையில சொல்லலாம். சார் என்ன பரிகாரம் சார்? ஜோதிட அடிப்படையில இதுக்கு என்ன ஒரு பரிகாரம்? இவ்வளோ கடுமையா இந்த சந்திராஷ்டமம் அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கும் கேட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கும் மான அவமானத்தை குறிக்குதே. நான் என்ன சொன்னேன்? சூரியன் வழிக்கு சேற்றில் விழுந்தது. ஸோ என்ன பரிகாரங்கிறத கேட்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் ப்ளீஸ் do subscribe, இந்த பெல் ஐக்கான் அழுத்திடுங்க, ஒரு லைக் கொடுத்துடுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். அப்போ என்ன பரிகாரம் அப்படின்னா, அதிகாலை நேரத்துல அந்த சூரியனை ஒரு நிமிடமாவது கையெடுத்து கும்பிட்டு நமஸ்காரம் செய்து ஆதித்ய ஹிருதயம்னு சூரியனோட பெருமையை அகஸ்தியரால் பாடப்பட்ட ஒரு ஸ்லோகம். ராமாயணத்துல ராமர் கலங்கி நின்ற போது, அடுத்து இனி யுத்தம், இந்த மந்திகளை வைத்துக் கொண்டு எப்படி ஜெயிக்க போகிறேன்னு கலங்கி நின்ற போது அகஸ்தியர் சூரியனோட பெருமையை வாழ்த்தி சொல்லி அந்த சூரிய வம்சம் நீன்னு சொன்ன அந்த சரத்குமார் நடிச்ச சூரிய வம்சம் இல்லைங்க, இது அகஸ்தியர் பாடின சூரிய வம்ச பாடல் ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிறத காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இந்த நாள் அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது, மான அவமானத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இப்படி சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்திலையும் புனர்பூச நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும்? மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் கொண்டான் கொடுத்தான் வந்தான் போனேன் ரிப்பீட்டு, கொண்டான் கொடுத்தான் வந்தேன் போனேன் ரிப்பீட்டு அப்படின்னு ஒரே காரியத்தை 2க்கு 3 தடவை ஒரே இடத்துக்கு திரும்பி திரும்பி இந்த சுவத்துல அடிச்ச பந்து அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி போயிட்டு போயிட்டு திருப்பி அபவுட் டர்ன் அபவுட் டர்ன்னு போட்டு வர வேண்டிய நிலை கண்டிப்பா இருக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனம், அசதி, உடல் அசதி, மன சோர்வு, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஒரு டிஸ்கரேஜ்மெண்ட்டுங்கிறது வந்துரும்ல. அது இன்னைக்கு மேஷராசியை அதிகமாக சுற்றி நிற்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்கு, செல்வாக்க உயர்த்தி பார்க்கக்கூடிய ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். வாத விவாதங்கள், வம்பு சண்டைகள், கலாட்டாக்கள், பஞ்சாயத்துகள் இதிலெல்லாம் பின்வாங்கி நிற்கக்கூடிய அமைப்பை ரிஷபராசி நேயர்கள் எடுத்துக்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஆலோசனையாகவே நீங்க வச்சுக்கலாம். மருந்து, மாத்திரை, மல்லிகை இதுல அலட்சியம் அப்படிங்கிறது கூடவே கூடாது. உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, யோகாசன பயிற்சி, தேக பயிற்சி, அறிமுகம் இல்லாத புது உறவுகள், அறிமுகம் இல்லாத புது மனிதர்கள், இவங்களெல்லாம் கடந்து வர வேண்டிய நிலைங்கிறது கண்டிப்பா ரிஷபராசிக்காக இருக்கும். அப்போ அன்கம்ஃபர்டபுள் ஜோன் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல ஸ்பீடு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இன்னைக்கு அன்புக்குரிய உறவு கிட்ட இருந்து நீண்ட நேரம் கதையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், நல்ல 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 ரசனைக்குரிய பாடல்கள், கலை நயம் சார்ந்த விஷயங்கள், கேளிக்கை வாடிக்கை விருந்து, அதே மாதிரி இந்த நல்ல சுவையான மனதிற்கு பிடித்த உணவு பதார்த்தங்களை சுவை பார்ப்பு ஒரு கட்டு கட்ட வேண்டிய அமைப்பு நிச்சயமா மிதுனராசிக்காக உண்டு. மனதுல சந்தோஷம், உறவுகளினுடைய உன்னதம், அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போகக்கூடிய மனோப்பாங்கு, அதே மாதிரி டிசிஷன் மேக்கிங் இன்னைக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஒரு முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு காலையில நேரத்திலே அதற்கான முடிவு எடுங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்திங்கிறது சந்திரன் உங்களுக்காக தரப்போறார். அப்ப என்ன அர்த்தம்? மாலை நேரம் வரைக்கும் சோதனை அப்படிங்கிறது உண்டு. டெஸ்ட் டெஸ்ட், இந்த எலியை எடுத்து எடுத்து பார்க்குற மாதிரி, இந்த சிஸ்டத்துல போய் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சான்னு ரெஃப்ரெஷ் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்குற மாதிரி, எப்பா இன்னுமுமா வந்து சேரல அப்படின்னு, சார் பணம் போட்டுட்டீங்களா, பணம் அனுப்புறேன்னு நீங்களே அனுப்பிச்சிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். லாஸ்ட் மினிட்ல அந்த பொருளாதார சேர்க்கைங்கிறது மாலை பொழுதையும் கடந்து இரவு பொழுது வந்தால் கூட ஆச்சரியப்பட வேண்டியதுங்கிறது இல்லை. கொஞ்சம் பொறுத்து காத்திருந்து நிறைய காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டிய அமைப்பு கடகராசிக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வியின்றி டிராவில் சமநிலையில் முடிந்தது அப்படின்னு. எதிரியினுடைய பலம் சமமாகவே இருக்கும். அப்போ ஆட்டம் எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும்னு பாருங்க. இப்படி ஒரு க்ளோஸ் கேம்ஸை தானே எல்லாரும் ரசிச்சு பார்க்கிறாங்க. அதான் சிம்மராசி நேயர்களே, இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையை ரசித்து பார்க்கலாம். கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்கும் நிறைய விஷயம். Last minute submission, last minute results, last minute expectations, last மினிட்ல ஒரு ஒரு காரியத்தை டப்புன்னு உங்க பக்கம் ஃபேவரா அப்படி கவுத்த மாதிரி கொட்டி கவுக்கக்கூடிய விஷயங்கள் டெஃபினட்டா உண்டு. அதே மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும் இன்னைக்கு எல்லாருக்கிட்ட இருந்தும். அந்த எதிர்பார்ப்பை நீங்க ஃபுல்ஃபில் பண்றீங்களாங்கிறது தான் ஒரே ஒரு கேள்வி. அதே மாதிரி பிரயாணங்கள் சுகம் தரும், வாகனங்கள் சந்தோஷம் தரும், மதிப்பு மரியாதை கௌரவம் இதுக்கெல்லாம் பஞ்சம்ங்கிறது கண்டிப்பா சிம்மராசி நேயர்களுக்காக இருக்காது. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அந்த ஸ்கார்ஃபை கழுத்துல போட்டு இருக்கிற மாதிரி தான் கொஞ்சம் டைட்டா இருக்கும். எனக்கு கூட கொஞ்சம் டைட்டா தான் இருக்கு, ஆனா சில பல காரணங்களால அது இருக்கு. அதே மாதிரி back to back appointments, back to back meetings, back to back conferences, back to back discussions. அதே மாதிரி ஒரே விஷயத்த ஒரு 10 பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி வா நாக்கு தள்ளி போச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய சில நிலைகள் கன்னிராசிக்காக இருக்கும். அதே மாதிரி தூக்கம் பத்தலையோ, ஒற்றை தலைவலி, சைனஸ், யோசிச்சுட்டே இருக்கோம்ல, நம்ம மைண்டுக்கு நம்ம வேலை கொடுத்துக்கிட்டே இருக்க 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 அந்த படபடப்பு, டென்ஷன் இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் ஃப்ரீ ஆட்டிடியூட், ஃபிளேர் ஆட்டிடியூட் நான் ஈஸியாக சொல்லிடலாம். அட்வைஸ் சொல்றதுங்கிறது ரொம்ப ஈஸி கன்னிராசி நேயர்களே. ஆனால் நீங்கள் அதை பின்பற்றுறது அப்படிங்கிறது எவ்வளவு கடுமைங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் பாக்கி இருக்க ஏனைய ராசி நேயர்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கல்ல. அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து சின்ன கேலி கிண்டல்கள் வரும்பொழுது சின்ன மன விரிசல்கள், என்ன நம்ம சொல்றோம் இதை செய்ய மாட்டேங்கிறாங்க, இதை பண்ண மாட்டேங்கிறாங்க, இதை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகள் மனதுல நிறைய இருக்கும். நிறைய சந்தேகங்கள், குழப்பங்கள், என் கேள்விக்கு பதில் ஏது ஐயா அப்படின்னு கேட்கிற மாதிரி அர்ஜுனன் கேட்ட மாதிரி கேள்விகள் நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் I think இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கும். இப்படி I think பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாலே தலைவலிங்கிறது இருக்கும். அப்புறம் காஃபி கேட்போம், அப்புறம் வேற ஏதாவது ஜூஸ் கேட்போம். இந்த மாதிரி சீசன்ல ஒரு ஜூஸை குடிச்சிட்டு எப்படி கஷ்டப்படுறது அப்படின்னு துலாம் ராசி நேயர்களை பார்த்து தான் கேட்கணும். அதே மாதிரி ஒரே நபரை பல இடங்கள்ல சந்திக்கிறதும், பல பேர்த்த ஒரு நெருக்கடியான இடத்துல சந்திச்சு ஒரு கூட்ட நெரிசலுக்கு நடுவே மாலை பொழுதுல வலம் வரக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமா துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், பங்காளிகள், குலதெய்வ வழிபாடுகள், தகப்பனார், தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்னாரோட பிள்ளையா அப்படிங்கிறது, தகப்பனார் வழி உறவுகள், இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இந்த சித்தப்பா பெரியப்பா எத்தனை அப்பாவா இருந்தாலும் சரி, ஈவன் யார் யாரெல்லாம் நம்ம பக்கத்து வீட்டு அப்பான்னு கூப்பிட்டோம் அடங்கப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த அப்பாப்பாங்கிற விஷயம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருந்துகிட்டு இருக்கும். அவருடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் அக்கறை அப்படிங்கிறத துலாம் ராசி நேயர்கள் கண்டிப்பா எடுத்துக்கணும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளையாரே நடந்து போறாரு, பூசாரி புல்லட்டு கேட்டா எப்படி, நீங்களும் சேர்ந்து நடந்து போக வேண்டியது தானே. அது மாதிரி இந்த உலகம் எந்த வழியில போகுதோ அதுல போகிறதுக்கு நீங்களும் கத்துக்கங்க. மாட்டேன், நான் இப்படித்தான் போவேன், நான் நட்டமா தான் நிற்பேன், நான் குனிய மாட்டேன், நான் நிமிர மாட்டேன், நான் வளைய மாட்டேன், நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமாங்கிற வார்த்தையை விருச்சிகராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கணும். வளைந்து கொடுத்து போகல அப்படின்னா ஒடிந்து போக வேண்டியதுதான் விருச்சிகராசி நேயர்களே. மனம் ஒடிந்து போகும். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதுமா. கொடுத்துட்டீங்கன்னா ஏமாந்து போடுவீங்க. சூரியன் சேற்றில் வழுக்கி விழுந்தால் மான அவமானம் சூரிய பகவானுக்கே அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. உங்களுடைய புகழும் உங்களுடைய பெருமையும் எனக்கு தெரியுது, பாக்கி இருக்க என்னைய ராசி நேயர்களுக்கு தெரியாது இல்லை. அதனால ராஜ குடும்பத்தில் பிறந்த அமைப்பு, ராஜ யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அதில் ஒரு சோதனை அப்படிங்கிறது கண்டிப்பா விருச்சிகராசி நேயர்களுக்காக இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய விஷயங்கள், அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, இன்னைக்கு கை கோத்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா புது முடிவுகளை எடுத்து சபாஷ் அப்படின்னு கைத்தட்டக்கூடிய நிலைகள் நிறைய இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம், நல்ல சிந்தனைகள், சொல் செயல், வண்ணங்கள், எண்ணங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். மனதுல சுகம் சந்தோஷம்ங்கிறது தேடக்கூடிய தருணங்கள் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நல்ல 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 கொட்டி கிடக்கக்கூடிய பழங்கள், காய் கனி வகைகள் அல்டிமேட்டா இருக்கும் ஒரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. சிறுக சிறுக சேர்த்து தான் பெருவெள்ளம் அப்படிங்கிறத எடுக்கணும். டைரக்டா 14வது கேள்வி கேளுங்க, நான் 1 கோடி ரூபாய் வாங்கிக்கிறேன்னா அப்புறம் 13 கேள்வி முன்னாடி இருக்குல்ல மகர ராசி நேயர்களே, அதை என்ன தள்ளியா வைக்க முடியும்? படிப்படியா தான் போக முடியும் அப்படிங்கிறத மனசுல நினைச்சுக்கோங்க. அதே மாதிரி பட்ட பாடு யாவுமே பாடம் தானடான் தான். இந்த பாடம், இந்த அனுபவம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீங்க சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருத்தரை சந்திச்சு அவர்கிட்ட இருந்து ஒரு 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 சேவையை பெறக்கூடிய தருணம் அப்படிங்கிறது. அப்ப அவர் மருத்துவராக இருக்கலாம், ஒரு கன்சல்டண்டா இருக்கலாம், இல்லை ஒரு ஜோசியராக கூட இருக்கலாம், ஆடிட்டரா இருக்கலாம், இல்லை அட்வொகேட்டா இருக்கலாம். அப்ப ஃபீஸ் அப்படிங்கிறது ஒன்று உண்டு இல்லை. அவங்க கிட்ட இப்போ எவ்வளோ காசு தரட்டும்னு கேட்கக்கூடாது. இல்லை அது ஃபீஸ் பா, அதுக்கு பேரு அப்படிம்பாங்க. அந்த ஃபீஸை கொடுக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிர்பார்க்காத அந்த ஒரு விரயம், ஆன்லைன்ல பொருட்கள் வாங்குறது, ஈவன் ஆன்லைன்ல கூட இது போன்ற சேவைகளையோ பொருளையோ பெற வேண்டிய அமைப்பு நிச்சயமா கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சு வெளியில வந்து பார்த்தால் நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமாகவும் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். எனக்கு தெரிஞ்சதே நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா கார்ல 5 கீர் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் கீர்லேயே ரவுண்ட் அடிச்சா எப்படி கும்பராசி நேயர்களே? செகண்டு தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்துன்னு போட்டு என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சபையில மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ், பெருமை, உங்களுடைய வரலாற்றை கண்டிப்பா யாராவது ஒருத்தராவது இன்னைக்கு சொல்லி நீ எப்பேற்பட்ட அந்த பிரமாதமா பண்ணிட்டப்பா, அதனால அந்த மாதிரி அப்படி செக் வச்சு பிளாக் பண்ண பாரு ஆஹா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள். தெல்லற வித்தை கற்றால் சீடனும் குருவை மிஞ்சுவான், பரம பவித்ரம் பங்கஜநேத்திரம் சத்தியமேவ ஜெயத்தே. உண்மை, உழைப்பு, உயர்வுக்கு முக்கியத்துவம்ங்கிறது உண்டு. அதே மாதிரி என்னால மட்டும்தான், நான் மட்டும்தான் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சுன்னா சின்ன சறுக்கல் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு பார்க்க வேண்டிய அமைப்பு கண்டிப்பா மீனராசி நேயர்களுக்காக உண்டு. பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தி வரும்பொழுதுதான் கவனம்ங்கிறத நீங்க இன்னும் அதிகமா எடுத்துக்கணும். உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகாநதி சகோதரிகளின் கதை ஜனவரி 23 முதல் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 10 மணிக்கு உங்கள் விஜயில்.
Sakthi Vikatanin வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi Vikatan.